அன்பர்களே, நாம வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தெய்வ சக்தி இருக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கணும், அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெய்வ சக்தி அப்படிங்கிறது ஒரு சில நபர்களுக்கு ஜாதக ரீதியாகவே இயற்கையாக வரும். ஒரு சில நபர்களுக்கு அவங்களுடைய வம்சாவளி, அதாவது பரம்பரை வழியாக வரும். ஒரு சில நபர்களுக்கு அவங்க அளவு கடந்த பக்தி அந்த தெய்வத்து மேலே வைக்கும்போது அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் அவங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும். அதே போல் ஒரு தெய்வ சக்தி கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு, குறிப்பாக சொல்கிறேன், ஒரு 100 பேருக்கு தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா 100ல் 10 பேருக்கு தான் அந்த தெய்வத்தால் நன்மைகள் உண்டாகும். மீதி நபர்களுக்கு தெய்வம் கூட இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருப்பாங்க. நீங்கள் தாராளமாக சோதித்து பார்க்கலாம், இதுதான் உண்மையான விஷயமாக இருக்கும். அதாவது 100ல் ஒரு 10 பேருக்கு தான் அந்த தெய்வம் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கும், அவங்கள வழி நடத்தி நன்மைகள் புரிஞ்சுக்கிட்டு இருக்கும். மீதி 90% பேருக்கு மேற்கொண்டு கஷ்டங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த தெய்வம் அவங்கக்கிட்ட இருந்தும் ஒரு பலனுமே இல்லாமல் இருக்கும்.
இதுக்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள் ஏதோ பேருக்கு வந்துட்டு போகும், சரிங்களா? அதனால் அவங்களுக்கு ஏதோ குறி சொல்கிறது ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு போகுமே தவிர மற்ற எந்த விதமான நன்மைகளும் கொடுக்காது, சரிங்களா? அதான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு 100க்கு 10% பேருக்கு தான் அவங்களோட தெய்வம் அவங்கள வழி நடத்தி வாழ்க்கையில் முன்னேற வைக்கும். எல்லாருக்குமே அந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்காது, சரிங்களா? தெய்வங்கள் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காது, சரிங்களா? அதற்கு என்ன பண்ணலாம்னு சொன்னால், ஒரு சில மந்திர பிரயோக முறைகளை அந்த தெய்வத்தை நோக்கி நம்ம பிரயோகம் பண்ணலாம், சரிங்களா? அப்படி அந்த தெய்வத்தை நோக்கி நாம் பிரயோகம் பண்ணும்போது சும்மா வெறுமன எந்த விதமான பலன்களும் தராமல் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் கூட நமக்கு நன்மைகளை செய்ய ஆரம்பிக்கும், சரிங்களா? ஏன்னா தெய்வம் வந்து இருந்து ஒரு பலனுமே ஒரு நன்மையுமே உண்டாகலை, மேற்கொண்டு கஷ்டங்கள் தான் வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதனால் நமக்கு என்ன யூஸ் இருக்குது சொல்லுங்கள். அப்போ ஒரு சில மந்திர பிரயோக முறைகளை அந்த தெய்வத்தை நோக்கி நாம் பிரயோகம் பண்ணும்போது அந்த தெய்வங்கள், அதாவது சும்மா செவனேன்னு இருக்கக்கூடிய அந்த தெய்வம் கூட நமக்கு உதவிகள் புரிய ஆரம்பிக்கும். இதுக்குன்னே நிறைய மந்திரங்கள் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய குருநாதர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது நம்மக்கிட்ட தெய்வம் இருக்கும், அந்த தெய்வ சக்தியை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது என்னுடைய இதில் சொல்கிறது ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த தெய்வ சக்தியை வெளிப்படைய வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருநாதர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாருக்கிட்ட நிறைய பேர்கிட்ட தெய்வம் இருக்கும், ஆனால் அதனால் ஒரு பலனுமே இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த தெய்வத்தை வெளிப்படைய வைக்கணும்.
அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது நம்ம உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா ஆக்டிவ் பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தியை ஆக்டிவ் பண்ணணும். சரிங்களா? அப்படி நம்ம அந்த தெய்வ சக்தியை நம்ம வெளிப்படைய வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் நமக்கு நிறைய உதவிகளை பண்ணும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஓம், நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த தெய்வத்துடைய பேரை சொல்லுங்கள். சரிங்களா? ஓம், உங்களுடைய தெய்வம் பேர் வந்து அகோரகாளி அப்படின்னு வச்சுக்கிறோம். ஓம் அகோரகாளி ஐயும் கிளியும் ஷவும் நம சிவாய. சரிங்களா? ஓம் அகோரகாளி ஐயும் கிளியும் ஷவும் நம சிவாய. சரிங்களா? அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் தியானம் பண்ணலாம். உங்களுடைய தெய்வத்துடைய உருவத்தை மனசில் நினச்சிட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தையே நீங்கள் தியானம் பண்ணீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வ சக்தி என்னாகும் அப்படின்னா ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பித்து உங்களுக்கு மனோதைரியம், புத்திசாலித்தனம், லக்ஷ்மி கடாட்சம், சத்ரு நாசம், எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய அந்த சத்ரு நாசம், இது மாதிரியான சக்திகளை எல்லாம் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். சரிங்களா? இவ்வளோ நாள் சும்மா இருந்த தெய்வம் இந்த மந்திர பிரயோகத்தை நீங்கள் தொடர்ந்து பிரயோகம் பண்ண பிரயோகம் பண்ண என்ன இவ்வளோ நாள் சும்மா இருந்த உங்களுடைய தெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து பிரயோகம் பண்ணணும். இப்போ உங்களுக்கு மனோதைரியம்லாம் இருக்குது, ஆமாம், புத்திசாலித்தனம்லாம் இருக்குது, ஆனால் பணம் இல்லை. அப்போ அந்த பண பிரச்சனையால் நான் கடன் இது மாதிரியான விஷயங்களால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். அப்போ அதுக்கு என்னுடைய தெய்வம் உதவி பண்ணுமா அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியாக தனிப்பட்ட மந்திரமாக நீங்கள் பிரயோகம் பண்ணலாம் அப்படின்னா ஓம் உங்கள் தெய்வத்துடைய பேர், அது எந்த தெய்வமோ அந்த தெய்வத்துடைய பேரை சொல்லி, இப்போ அகோரகாளி அப்படின்னா ஓம் அகோரகாளி கிளியும் நமசிவாய. சரிங்களா? ஓம் அகோரகாளி கிளியும் நமசிவாய. சரிங்களா? அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது லட்சுமி கடாட்சம், அதாவது சர்வ லட்சுமி கடாட்சம் அந்த நபருக்கு கிட்டும். இது உங்கள் தெய்வத்துடைய அருளால் உங்களுக்கு லட்சுமி கடாட்சம்ங்கிறது சித்திக்கும். லட்சுமி கடாட்சம் ஒரு நபருக்கு கிட்டுச்சு அப்படின்னா அவங்க எடுக்கக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வாய்ப்புகள் அவங்களுக்கு வந்து செல்வம் சேர்வதற்கான வாய்ப்புகள் வந்து அமையும். இது மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் உண்டாகும், பீடைகள் விலகும். அப்போ உங்களுக்கு செல்லும் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேணும்னா ஓ உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி கிளியும் நமசிவாய, சரிங்களா? அந்த மாதிரி மந்திரத்தை உங்கள் தெய்வத்துடைய உருவத்தை மனசில் நினச்சி ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு தியானம் பண்ணலாம். சரிங்களா? மந்திரத்தை பொறுமையாக பிரயோகம் பண்ணுங்கள். கடகடன்னு சொல்கிறதுனால ஒரு யூஸும் இல்லை. உங்கள் தெய்வத்துடைய உருவத்தை மனசில் நினச்சி ஓம் கிளியும் உங்கள் தெய்வ ஓம் உங்கள் தெய்வத்துடைய பேர் கிளியும் நமசிவாய. அதே போல் வந்து நீங்கள் வந்து ஒரு மாந்திரிக விஷயங்கள் பண்ணணும் ஆசைப்படுறீங்க, அதுக்கு உங்களுடைய தெய்வம் சப்போர்ட் பண்ணணும், முழுமையாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா ஓம் உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி நமசிவாய அப்படின்னு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுட்டு உங்கள் தெய்வத்துடைய உருவத்தை மனசில் கற்பனை பண்ணி தினந்தோறும் நீங்கள் தியானம் பண்ணிட்டு வர அஷ்டகர்மங்களும் உங்களுக்கு சித்திக்கும். சரிங்களா? வசியம் முதல் மாரணம் வரையான அஷ்டமா கர்மங்களும் உங்களுக்கு சித்திக்கும். இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் பெரிதாக பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி மந்திர பீஜங்களை நீங்கள் பிரயோகம் பண்ணி, அதாவது உங்கள் தெய்வத்தை நோக்கி நீங்கள் மந்திர தியானம் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் தெய்வம்ங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய தெய்வ சக்திங்கிறது ஆக்டிவேட் ஆக ஆரம்பித்து சகல நன்மைகளையும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இதை வந்து தெய்வ சக்தி இருக்கக்கூடியவங்க தான் பண்ணணுமா இல்லை மற்றவங்க பண்ணக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது. சரிங்களா? யார் வேண்டுமானாலும் அவங்களுடைய தெய்வத்தை நினச்சி பண்ணலாம். தெய்வ சக்தி இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக இருக்கும் ரிசல்ட்டு, மற்றவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து பண்ணுற மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்டே ஒழிய மற்றபடி யார் வேண்டுமானாலும் இதை பிரயோகம் பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.